ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்னத்திரை அந்த இடுப்பு குழி ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ ஒரு நடிகை வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. அது வந்து ஜனனி அசோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். ஸோ த்ரிஷாவெல்லாம் வந்து ஓரம் கட்டிய வந்து இந்த நடிகை அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு த்ரிஷாவோட அந்த மெதுவோட சின்னத்திரை ராணியான ஜனனி அசோக்குக்கு இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி த்ரிஷாவுடைய ஃபேண்டசி வீடியோ, பெய்ட் வீடியோ இருக்குது. ஸோ அதை வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் என்ன டைரக்ட் மெசேஜ் கொடுங்க. ஸோ நான் அதோடைய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வந்து பெய்ட் வீடியோஸ். ஸோ வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல சின்னத்திரை நடிகை ஜனனி அசோக் குமார் அந்த இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸை ஒன்று போட்டுட்டு தன்னுடைய அழகான இடுப்பு குழி அந்த மெதுவடையை வந்து இடுப்பாக தெரிகிற அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் தான் வைரலாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ சீரியலில் கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஜனனி முதல்ல வந்து நடிகர் சந்தானம் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் வெளியான நண்பேண்டா அப்படின்ற படத்தில் ஒரு சினிமாவில் வந்து அறிமுகமான ஒரு சின்ன ரோலில். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து முதல் படம் அப்படின்றத வந்து பெரிய கதாபாத்திரம் எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் நயன்தாராவுடன் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சது அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேம் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் 2018 அந்த வருஷத்தில் வெளியான ஏமாளி படத்தில் நடிச்சிருந்தார். தொடர்ந்து வெள்ளித்திரையில் வந்து சின்ன சின்ன ரோல்ஸ் கிடைத்தாலும் வந்து அதை எதுவும் விடாமல் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படியே போயிட்டு இருந்தால் லைஃப் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த இவர் சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துடலாம் அப்படின்றத முடிவெடுத்தார். அந்த வகையில் வந்து மௌனராகம் செம்பருத்தி அப்படின்ற சீரியலில் வந்து முக்கியமான ரோலில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இணைய பக்கங்களில் சினிமா நடிகைகளை ஓரம் கட்ட அளவு கூடிய கவர்ச்சிகரமான ஃபோட்டோஸை வெளியிடுறது வந்து வாடிக்கையாக வச்சுட்டு இருக்காரு நடிகை ஜனனி அசோக். ஸோ அழகும் வந்து சினிமா நடிகைகளுக்கு ஈக்குவலாக வந்து இருக்குன்னு சொல்லலாம் அந்த முக அமைப்பு. ஸோ சில நடிகைகளுக்கெல்லாம் வந்து மேக்கப் போட்டால் மட்டும்தான் அழகாக இருக்கும், சில நடிகைகள்லாம் வந்து முக அமைப்பே வந்து அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நடிகை தான் வந்து ஜனனி அசோக்குமார். ஸோ அவங்களோட சேர்ந்து அந்த முக அமைப்போட அழகோட சேர்ந்து த்ரிஷாவை ஓரங்கட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து அந்த இடைக்குழி வந்து ஃபேமஸ் ஆகிருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பார்த்தாலே தெரியும், வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் த்ரிஷாவுடைய ஃபேண்டசி வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெலிகிராமில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 20 மினிட்ஸ் வீடியோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு வேணும்னா மெசேஜ்.